அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையிலேயே ஒரு பேரதிர்ச்சி. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தலைவரும் புரட்சி கலைஞர் கேப்டன் என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு மிகப்பெரிய திரை ஆளுமையாக இருந்த நடிகர் மரியாதைக்குரிய vijayakanth அவர்கள் மரணமடைந்தார் என்கிற செய்தி என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியுடைய தலைவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தேமுதிகவுடைய தொண்டர்களுக்கு, விஜயகாந்துடைய ரசிகர்களுக்கு, விஜயகாந்தை நேசித்து கொண்டாடிய பல்வேறு தமிழர்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சி. ஆனால் கடந்த 2 ஆண்டு காலமாக vijayakanth அவர்கள் எங்கேயுமே பொது இடங்களில் வெளியே வராமல் இருந்தார். மிக மிக மோசமான முறையில் உடல் நலிவுற்றிருந்தார். ஏற்கனவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி saattai ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அதில் கூட சொல்லியிருந்தோம், அவர் இந்த சூழ்நிலையில் அவர் வெளியே வரதை தவிர்த்திருக்கணும், வெளியே வர வேண்டிய தேவை அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் மிக மோசமான முறையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு. இன்னைக்கு நேற்று இரவு நள்ளிரவில் அவர் அவருக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மியாட் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. மியாட் மருத்துவமனையில் அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நுரையீரலில் நிமோனியா கிருமி தொற்று இருந்திருக்கிறது. அப்போ செயற்கை சுவாசம் கொடுப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மருத்துவர் குழு எடுத்திருக்காங்க. செயற்கை சுவாசமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் செயற்கை சுவாசத்தை உடல் ஏற்றுக்கொள்ளாதனால மூச்சு திணறல் அதிகமாகி இன்றைக்கு காலையில் சரியாக ஒரு 8 மணி வாக்கில் அவர் உயிரிழந்தார் என்கிற செய்தியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒரு பெரிய இழப்பு தமிழ்நாட்டு அரசியல்னு சொல்றத ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்குமே ஒரு பேரிழப்புன்னு சொல்லலாம். vijayakanth அவர்களுடைய அரசியல்ல பல்வேறு நிலைப்பாடுகளை அவர் எடுத்தார். ஆனால் அந்த அரசியல் நிலைப்பாடுகளையும் தாண்டி அவர் மிகச்சிறந்த மனிதநீதிவாதி. அவரை பற்றி பேசும்போதெல்லாம் எல்லோரும் சொல்வது ஒன்னே ஒன்று தான். அவர் கூட தெரிஞ்சவங்க, அவரை ஒரு முறை பார்த்தவங்க, அவரை வச்சு படம் எடுத்தவங்க, தயாரிப்பாளர்கள், இசையமைப்பாளர்கள், அவர் கூட நடித்த நடிகர்கள், அவரை கேள்விப்பட்ட நடிகர்கள், அவர் இருந்த அந்த படப்பிடிப்பு தளத்தில் இருந்த லைட்மேன் தொடங்கி எல்லோரும் சொல்றது ஒண்ணுதான். யாரை பார்த்தாலும் vijayakanth கேட்கிற முதல் கேள்வி, சாப்பிட்டீங்களா? இந்த பண்பு எல்லாருக்கும் இருக்காது. அப்படி திரைத்துறைக்குள் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நடிகர், அது கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கமலஹாசனுக்கு இணையாக சொல்லப்போனால் அவர்களை விட ஒரு படி மேலாக ஒரு காலகட்டத்தில் இருந்த நடிகர். ரஜினிகாந்தும் கமலஹாசன் அவர்களும் எடுக்க தயங்கிய கதாபாத்திரங்களை, எடுக்க தயங்கிய கதைகளை கதைக்களமாக கொண்டு அவர் நடித்தார். போராடடா நீ வாழேந்தடா பாட்டெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தேசிய கீதமாக மாறி இருக்கிறது. அந்த பாட்டையெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு நடிகன் எடுத்து அந்த கதைக்களத்தை வச்சு பாடுவதற்கோ நடிப்பதற்கெல்லாம் ரொம்ப சவாலான காலகட்டம். அந்த காலகட்டத்தில் vijayakanth அதை துணிந்து செய்தார். அப்படி தொடர்ச்சியான படங்கள், நடிகர் விஜய் அவர்களுடைய தந்தையார் எஸ்.ஏ. சந்திரசேகருடைய படங்கள்ல அதிகமான படங்கள்ல vijayakanth அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த படங்கள் எல்லாமே புரட்சிகரமான கருத்துக்களை, அரசாங்கத்தை, சட்டத்தை, நீதிமன்றத்தை கேள்வி கேட்கிற படங்கள். அந்த படங்களை துணிந்து நடித்தார். அதனால தான் அவர் புரட்சி கலைஞர்னு அழைக்கப்பட்டார். சும்மா புரட்சி தலைவர்னு எம்ஜிஆருக்கு பட்டம் கொடுத்துட்டாங்க, அதனால ஒரு பட்டத்தை நம்ம போட்டுக்குவோம். இப்போ சின்ன தளபதி, குட்டி தளபதியெல்லாம் போட்டுக்கிறாங்களா, அது மாதிரி அவர் போடலை. உண்மையிலே புரட்சிகரமான படங்களை நடித்தார், புரட்சிகரமான கருத்துக்களை பேசினாரு. யாரும் நடிக்க தயங்குகிற கதைக்களங்களை, கதாபாத்திரங்களை ஏற்றுக்கொண்டு நடித்ததுனால புரட்சி கலைஞர் என்று கொண்டாடப்பட்டார். இன்னைக்கு இருக்கிற இந்த கேரவன் சிஸ்டம் இதெல்லாம் வந்து அவர் நடிக்கிற காலகட்டங்கள்லையும் இருந்தது. ஆனால் எந்த திரைப்படத்தில் நடிக்கும் போதும் அவர் கேரவனை பயன்படுத்தியே கிடையாது. சாதாரண ஒரு துணை நடிகை, துணை நடிகர் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு ஒரு கொடை கூட இல்லாமல் சாதாரணமாக உட்காந்துருப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எளிமையான மனிதராக இருந்தார். அவர் வீட்டில் வள்ளலார் எப்படி வந்து ஒரு அணையாத விளக்கை வைத்திருந்தாரோ, அவர் வீட்டில் ஒரு அணையாத விளக்கு போல சாப்பாடு எப்போ போனாலும், மதுரையில் ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்துக்கு போனால் எப்படி சாப்பாடு போடுவாங்களோ, ஆடு, கோழி, குடல் கறி, இரத்த பொரியல், ஈரல், அவர் சுக்கா அப்படின்னு போடுற மாதிரி எல்லாருக்கும் சமைச்சு போட்டு ஒரு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்கார விஜயகாந்த்னு சொன்னால் அது மிகையாகாது. தமிழ்நாடு அரசியலில் vijayakanth அவர்கள் செய்த சாதனை என்பது அளப்பரியது. இன்னைக்கு திமுக அப்படின்னா அது பெரியார் ஒரு 25 வருஷம் ஒரு பேஸ்மெண்ட் போட்டார். அதற்கு பிறகு பெரியார் வந்து அண்ணா கூட எம்ஜிஆர், அன்றைக்கு பல்வேறு நடிகர்கள் எல்லோரும் சேர்ந்து அண்ணா கூட நின்னாங்க. ஒரு பேர் அமைப்பாக கட்டமிட்டு 18 ஆண்டு காலம் உழைச்சி அதுக்கப்புறம் ஆட்சி அதிகாரத்தை அவங்க பிடிச்சாங்க. அதோட எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் அண்ணா கூட பயணம் பண்ணார். திமுக அவர் வந்து அறியப்பட்ட நபராக இருந்தார், திமுக பொறுப்பில் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு கட்சியை தொடங்கி பெரிய ஃபினான்சியல் பேக்ரவுண்டோட எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆரம்பிக்கிறாரு, ஆட்சியை பிடிக்கிறாரு. ஆனால் vijayakanth அவர்கள் இயல்பிலே ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அவர் சினிமாவில் வந்து வறுமையை போக்குறதுக்காக சினிமாவுக்கு வரல. இப்போ ரஜினிகாந்த் வந்து வறுமையை போக்க சினிமாவில் வந்தார். கமலஹாசன் தன் வறுமையை போக்க சினிமாவில் வந்தார். திறமைகள் இருந்தது. ஆனால் தன் திறமை, தன்னுடைய எனது பேச்சு, அதாவது அவருடைய மொழி நடை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மொழி நடை, பேச்சு, தன்னுடைய கலைத்திறமை, இதை மட்டும் வைத்து சினிமாவில் சாதிக்கணும்னு வந்து ஒரு பணத்துக்காக சினிமாவுக்கு வரல. வர்றதுக்கு முன்னாடியே வந்து மதுரையில் மிகப்பெரிய ஒரு ரைஸ் மில்லுடைய அதிபராகத்தான் vijayakanth அவர்கள் இருந்தாங்க. இயல்பு அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு சாதாரண ராமானுஜபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்து அப்புறம் மதுரைக்கு வந்து, மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து ஒரு 150 படங்களுக்கு மேலே நடித்து இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி வைத்திருக்கிற விஜயகாந்துடைய இழப்பு என்பது ஒரு தாங்க முடியாத இழப்பு தான். தனிப்பட்ட முறை vijayakanth அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா அவருடைய மிகப்பெரிய மொழிப்பற்று. அவர் இயல்புல அவர் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவர் எந்த இடத்துலையும் வந்து தன்னை அப்படி அடையாளப்படுத்தியதே கிடையாது. அவர் வந்து முழுக்க முழுக்க தமிழ் மொழி இனம் என்று அப்படி நின்னார். தன்னை வந்து ஒரு தமிழன் அப்படின்னு சொல்லி முழுமையா வந்து அந்த இடத்துல நின்னார். அதில் ரொம்ப போற்றுதல் கூறியது என்னன்னா தலைவர் பிரபாகரன் மீது அவர் கொண்டிருந்த பற்று. அன்றைய காலகட்டத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்களை ஆதரித்தாலே வந்து ஒரு முத்திரை குத்தப்பட்டு அவர் விடுதலை புலி ஆதரவாளர், புலிகளுடைய ஆதரவாளர் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு ஒதுக்கப்படுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் பன்னெண்டு சீமான் அவர்கள் வெளிவந்த நாம் தமிழ் தொடங்கிய பிறகு அந்த தடை உடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தலைவர் பிரபாகரனை தலைவர்னு சொல்லலாம், விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்னு சொல்லலாம், தலைவர் பிரபாகரனை வந்து முகப்பு படமாக அலைபேசியில் வச்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு காலம் மாறி இருக்குது. 2009க்கு பிறகு ஒரு மாற்றம் உருவாக இருக்குது. ஆனால் 1990 காலகட்டத்தில் புலி ஆதரவாளர் அப்படின்னா அவங்க கடுமையாக பாதிப்புகளுக்கு கடுமையான நெருக்கடிக்கு உள்ளானாங்க. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே அவர் இங்கிருந்து நிவாரணப் பொருட்களை ஈழத்திற்கு அனுப்பி வைத்திருக்காரு. தலைவர் பிரபாகரன் மீது கொண்ட மிகப்பெரிய பற்றின் காரணமாக தன்னுடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சார். அதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு பெரிய நடிகர், ஒரு சாதாரண ஒரு சாமானியன் வைப்பதோ, ஒரு கட்சி தலைவர் வைப்பதோ, ஒரு இயக்கத்தின் தலைவர் வைப்பதோ அது ஒரு பொருட்டு கிடையாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய நடிகர், பொது வெளியில அறியப்பட்டவர், இன்னொன்று ரஜினிகாந்த் கமலஹாசன் இணையான ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துல இருந்த vijayakanth அவர்கள் தன் மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்ததுக்கு அப்போ எவ்வளவு தலைவர் பிரபாகரன் மீது பற்று இருந்திருக்கும். அது சொல்றாரு அந்த இவர் இயக்குனர் செல்வமணியோடு சேர்ந்து படம் எடுக்க போறாங்க, விஜயகாந்தோடைய 100வது படம். அப்போ அந்த படத்துக்கு என்ன பெயர் வைக்கலாம்னு பல்வேறு பேரை யோசிச்சிருக்காங்க. அப்போ vijayakanth கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, பேர் ரொம்ப அழுத்தமா இருக்கணும், அப்போ தலைவர் பேரை வைப்போம் அப்படின்னு. எந்த தலைவர் பேருன்னு பிரபாகரன் பேரை வைப்போம்னு தலைவர் அதாவது பிரபாகரன் அப்படின்ற பேரை சொல்றதுக்கு முன்னாடி தலைவர் என்று சொல்லி தான் செல்வமணி அறிமுகப்படுத்திருக்காரு. அப்போ வெறும் பிரபாகரன் வச்சா நல்லா இருக்காது, கேப்டன் பிரபாகரன் வைப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம வெறும் படம் எடுக்கல செல்வமணி, தமிழ் இனத்திற்கு ஒரு தலைவரை நாம் அறிமுகப்படுத்துகிறோம், இவர்தான் நம்ம தலைவர்னு சொல்லி தமிழ் இனத்துக்கு அறிமுகப்படுத்துகிறோம் என்ற வார்த்தையை சொல்லி vijayakanth அவர்கள் கேப்டன் பிரபாகரன் என்று தன்னுடைய 100வது படத்துக்கு பெயர் வச்சிருக்காரு. விடுதலை புலிகளுக்கு தடை போடப்பட்ட காலகட்டம், ராஜீவ்காந்தியுடைய மரணங்கள் நிகழ்ந்த காலகட்டம், மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டத்தில் ஒரு தன்னுடைய 100வது படத்திற்கு ஒரு நடிகர் கேப்டன் பிரபாகரன் என்று தலைவர் பிரபாகரனுடைய பெயரை வைத்து ஒரு படத்தை எடுத்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பட செய்யறதெல்லாம் வந்து அசாத்தியமானது. அதற்காக விஜயகாந்துக்கு வந்து தமிழ் சமூகமும் ஈழத் தமிழர்களும் தலைவர் பிரபாகரனை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல அவர் நடிகர் சங்கத்துடைய தலைவராக இருக்கும்போது காவிரி பிரச்சனை, ஈழத்தமிழர் பிரச்சனை, முல்லை பல்வேறு தமிழர்களுடைய எல்லா சிக்கல்களுக்கும் வந்து அந்த நடிகர் சங்கத்தை அழைத்து வந்து எல்லா நடிகர்களையும் பேச வைத்து தன்னுடைய அழுத்தத்தை கொடுத்தார். அதாவது தமிழ் மொழி தவிர பிற மொழியில நான் ஒருபோதும் நடிக்க மாட்டேன். இப்போ அவருக்கு வந்து தெலுங்குல வாய்ப்பு வந்தது, கன்னடத்தில் வாய்ப்பு வந்தது, மலையாளத்தில் வாய்ப்பு வந்தது, எல்லா நடிகர்களும் நடிச்சாங்க. தமிழ்லேருந்து ஒரு 10 படம் நடிச்சாலும் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு கேரளாவில் ஓப்பன் ஆகுது, ஆந்திராவில் வருதுன்னு சொல்லி அங்கே போய் அந்த மொழிகளில் ஒரு கெஸ்ட் ரோலாவது பண்ணுவாங்க. ஆனால் நான் என்னுடைய தமிழ் மொழி தவிர்த்து விட்டு வேற எந்த மொழி படங்களையும் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தார் captain vijayakanth. எல்லாவற்றையும் தாண்டி எனக்கு தனிப்பட்ட முறையில் இன்னும் அவரை பிடிப்பதற்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வர்றதுக்காக சில உதவிகளை செய்கிறாங்க, இல்லை அரசியலுக்கு வந்த பிறகு உதவிகள் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு 25 வருஷம் அவர் அப்போ அரசியலுக்கு வரணும்னு அவருக்கு எண்ணமே கிடையாது. அந்த 25 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரசு மருத்துவமனைகளை vijayakanth ரசிகர் மன்றத்துடைய கட்டில் கிடக்கும், vijayakanth ரசிகர் மன்றத்துடைய தள்ளுவண்டி கிடக்கும், vijayakanth ரசிகர் மன்றம் வாங்கி கொடுத்த பெட் இருக்கும், vijayakanth ரசிகர் மன்றம் வாங்கி கொடுத்த போர்வை இருக்கும். vijayakanth அவர்கள் தன் ரசிகர் மன்றம் மூலமாக ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு அரசு மருத்துவமனைக்கும் உதவி செஞ்சார். அதே போல வந்து ஏதாவது ஒரு குடும்பம் வந்து படிக்க முடியலையா, கல்வி கற்க முடியலையா, அவங்களுக்கு மருத்துவம் செய்ய வசதி இல்லையா, அதை ஏதோ ஒரு வழியில உதவி செஞ்சிருக்காரு. அவரே ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் வந்து சின்ன வயசுல சரியா படிக்கலை, நான் வந்து படிப்பு வந்து எனக்கு படிக்கணும்னு வசதி இருந்தது, நான் படிக்கலை. அப்போ ஒரு கட்டத்தில் வசதி வந்த பிறகு என்னால் எத்தனை குழந்தைகளை படிக்க வைக்க முடியுமோ நான் படிக்க வைக்கணும்னு நான் நினைச்சேன், அது ஒண்ணுதான் என்னோட இலக்காவே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப காமராஜர் அவர்கள் ஒரு ஆட்சி அதிகாரத்தை இருந்து கண்ட கனவை vijayakanth என்ற ஒரு தலைவன் கண்டிருக்கான் அப்படிங்கும்போது அது உண்மையிலே பாராட்டத்தக்கது. அதனாலதான் அவருடைய ஆண்டாள் அழகர் கல்லூரியெல்லாம் மிக குறைந்த கட்டணத்துல மாணவர்களை சேர்த்தாரு. அதுவும் ஃபீஸ் கட்ட வழி இல்லாத பிள்ளைகள்லாம் உடனடியாக சேர்க்கப்பட்டாங்க. அப்படி எவ்வளவு உதவிகளை கல்லூரி மூலமாகவும் சரி, தனிப்பட்ட முறையாகவும் சரி, ஒரு வீடு இடிஞ்சு போயிருச்சு, ஒரு நிவாரணப் பொருள் தேவைன்னா யாரு கேட்டாலும் சளைக்காமல் உதவி பண்ணியிருக்காரு. சொல்லப்போனா vijayakanth அவர்கள் இந்த 150 170 படங்களில் நடித்த பணத்தை பெரும்பான்மையாக உதவி செய்தே அவர் வந்து அதை கரைத்திருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அரசியல்ல அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் உண்டு. பாரதிய ஜனதாவோட கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி, மக்கள் நல கூட்டணி என்ற விமர்சனங்கள்லாம் உண்டு. அந்த விமர்சனங்கள்லாம் தூர தூக்கி வச்சுட்டு தனிப்பட்ட முறையில பார்த்தா vijayakanth அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதநேயவாதி, மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, ஒரு மிகச்சிறந்த தலைமை பண்பு மிக்கவர். ஒரு இவ்வளவு பெரிய கூட்டம், இந்த கூட்டத்தை அப்படியே வந்து தேர்தல் அரசியலை கொண்டு வந்தாரு. தேர்தல் அரசியலை கொண்டு வந்து அவங்களுக்கான வெற்றிகளையும் கொடுத்தார். பல சட்டமன்ற உறுப்பினர்கள், பல கவுன்சிலர்கள் எல்லாரையும் அவருடைய ரசிகர்களை உருவாக்குனார். ரசிகனா வந்தவனை வந்து தலைவனா மாத்தி அவனை வந்து கவுன்சிலர் ஆக்கி, அவனை வந்து சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்து கட்சி உடைக்கப்பட்டது. திமுக ஒரு கூட்டம் போனாங்க, அதிமுக ஒரு கூட்டம் போனாங்க. அதை பத்திலாம் கவலைப்பட, நீ ஒட்டுமொத்தமாக என் கட்சியில எல்லாரும் எடுத்துக்க, ஆனாலும் நான் இருக்கிற வரைக்கும் பணி செய்வேன், வேலை செய்வேன்னு சொல்லி தொடர்ச்சியா களத்துல அவர் உடல்நிலை தளர்ந்த நிலையிலும் கூட நின்று பேசி கொண்டிருந்தார். 2016 சட்டமன்ற தேர்தலெல்லாம் அவருக்கு வந்து தைராய்டு பிரச்சனையில உடல் நலிவுற்றுச்சு. அப்பெல்லாம் பேசக்கூட சரியா முடியல 2016லயே. ஆனாலும் கூட 2016 தேர்தல் காலத்துல அவர் பேசினாரு. பேசுனதெல்லாம் விமர்சனமாக மாறியது, விமர்சனமாக ஆக்குனாங்க, அவரை கிண்டலாக கேலிப்பொருளாக மாத்துனாங்க. மாத்தி அவரை வந்து மனதளவில் தளர்வடைய வச்சாங்க. vijayakanth அவர்கள் அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தால் ஒருவேளை இன்னும் 10 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கெல்லாம் இவ்வளவு நோய் வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் அப்படி ஆரோக்கியமா இருந்திருக்காரு. சொல்லுவாங்க, சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையில 10 கிலோமீட்டருக்கு முட்டி போட்டுக்கிட்டே நடந்து போவாராம். அவருடைய கால் அந்த ஸ்ட்ரென்த் வர வைக்கிறதுக்காக முட்டி போட்டே மணல்ல நடந்து அந்த காலுக்கு வந்து ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காரு. விஜயகாந்துடைய ஃபேமஸே வந்து லெக் ஃபைட் தான். எப்பவுமே பெரும்பாலும் வந்து கைகளில் சண்டை போடுகிற நடிகர்கள் மத்தியில் லெக் ஃபைட், அதாவது டேக்வாண்டா ஃபைட்னு சொல்லுவாங்க. அந்த லெக் ஃபைட்டில் தான் வந்து பெரும்பான்மையாக vijayakanth சண்டை போடுவார். அப்போ அந்த படத்தில் பெரும்பான்மையாக காலை வச்சு அடிக்கிறதுனால, சொல்லிட்டு சொல்லி அடிக்கிறதுனால அந்த கால் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தினமும் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஜிம்முன்னு இருந்த மனிதர் இப்படி நிலைகுலைந்து போவதற்கான காரணம் இந்த அரசியல் மட்டும்தான். சத்தியமா தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ நடிகர்கள் காணாமல் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட vijayakanth அவர்கள் படம் நடித்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு. அவருடைய படம் வெற்றி பெற்று 2013 நடித்தார். ஆனாலும் கூட 2006க்கு முன்னாடி வரைக்கும் தான் அவர் படம் வந்து அதிகமாக திரையரங்கில் வெற்றி பெற்ற படமாக ஓடியது. அப்போ ஒரு 15-18 வருஷமாக எந்த படமும் அவருக்கு பெரிய அளவில் போகலை. ஆனாலும் அவருடைய நடிப்புக்கென்று, அவருடைய திரையில் அவர் வர்றது அந்த ஈர்ப்புக்காக, அந்த காந்த குரலுக்காக ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கான ரசிகர்கள் காத்திருக்காங்க. அதில் நானும் ஒருவன். விஜயகாந்துடைய அந்த திரையில் அவர் பேசுகிற வசனங்களுக்கு கைத்தட்டாத தமிழர்களே இருக்க முடியாது. அதுவும் அந்த அடுக்குமொழி வசனத்திற்கு, புள்ளி விவர வசனங்களுக்கு, அதை ரமணா படத்தில் வர்ற வசனமெல்லாம் வந்து வசனத்தை எழுதியது வேறு ஒருவராக இருந்தாலும் அந்த வசனத்தை அந்த உடல் மொழியில அந்த கோபத்தோடு, ஒரு கோபத்தோடு பேசுவார். அப்புறம் ஒரு இறக்கம் இருக்கும், அப்புறம் ஒரு ஏற்றம் இருக்கும், அது அவருக்கே உள்ளது. அந்த அந்த அதெல்லாம் வந்து இனி ஒரு நடிகரால் பேச முடியுமா நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இப்போலாம் ஒரு செட்டில்டு பெர்ஃபார்மன்ஸு வெற்றி அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நடிப்பு என்பது துரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் விஜயகாந்தோட நடிப்பு என்பது துரித்து கொண்டிருக்காது. ரொம்ப இயல்புல, ரொம்ப இயல்பு மொழியில் வானத்தை போல படத்தை, அதே போல் வந்து சின்ன கவுண்டர் படத்தெல்லாம் ஒரு 100 தடவை பார்த்துருப்போம். 100 தடவை பார்த்தா கூட அந்த படம் வந்து எப்போ பார்த்தாலும் முதல் முறை பார்த்தது போல இருக்கும். அப்போ அவருக்கென்று ஒரு உடல் மொழியை, அவருக்கென்று ஒரு வசன உச்சரிப்பை, அவருக்கென்று ஒரு முக பாவத்தை, ஒரு கோபத்தில் தமிழ் சினிமாவில் தீவிரவாதிகளை ஒழிக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ஒரு கொண்டு வந்து அவர் ஒரு எப்படி தான் ஒரு 1 லட்சம் தீவிரவாதிகளை வந்து சுட்டு தள்ளியிருப்பார் ஒவ்வொரு படங்கள்லையும். அப்புறம் இந்த ஊழல் ஒழிப்பு, லஞ்ச ஒழிப்பு, இது போன்ற காட்சி அமைப்புகளை உருவாக்கி இந்த அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இயல்புல மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது. மக்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஊழல் ஒழிக்கணும், லஞ்சம் ஒழிக்கணும், ஒரு நேர்மையான அரசாங்கம் உருவாகணும் அப்படிங்கிற விதையை தன் திரைப்படத்தின் மூலமாக போட்டிருக்காரு. அதுல ஒரு vijayakanth அவர்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. கிராமத்து பாமர மக்களுக்கும் இந்த அரசியல் வந்து எவ்வளவு கெட்டு போய் இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியும், அது வல்லரசா இருக்கலாம், இல்லை வந்து கடைசியா வந்த பல்வேறு படங்கள்ல ஒவ்வொரு படத்திலையுமே இந்த அரசியல்வாதிகளுடைய போலி முகத்திரையை கிழிப்பதில் விஜயகாந்துக்கு பெரும் பங்கும் இருந்திருக்கிறது. தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில், தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் திரையிலிருந்து வந்து மக்களுடைய மனதை வெகுவாக வென்று 10 விழுக்காடு வாக்கு பெற்று 29 சட்டமன்ற உறுப்பினர் பெற்று எதிர்க்கட்சி தலைவராக மாறிய கடைசி ஆளுமை விஜயகாந்தாகத்தான் இருப்பார் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன்னால் இதுக்கு பிறகு சினிமாலேருந்து ஒருத்தர் வந்து அரசியலில் வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னா அது சாத்தியக்கூறு நிச்சயமாக கிடையாது. கடைசியாக வந்த ஒருத்தர் வந்து விஜயகாந்தா மட்டும்தான் இருக்க முடியும். எம்ஜிஆருக்கு பிறகாக vijayakanth அவர்கள் திரையிலிருந்து வந்த கடைசி முதலமைச்சராக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது.
திரையிலிருந்து வந்த ரெண்டாவது முதலமைச்சராக இருப்பதற்கான வாய்ப்பும் ஜெயலலிதா சொன்னால் மூணாவது முதலமைச்சராக இருக்க வாய்ப்பு இருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பு அவருடைய உடல்நலத்தாலும் தவறான கூட்டணி கோட்பாட்டாலும் கூட்டணி சேர்க்கையாலும் வந்து அது தடுக்கப்பட்டது. ஆனாலும் எதிர்க்கட்சி தலைவராக வந்த கடைசி நடிகர் திரைத்துறையிலிருந்து வந்த ஒருத்தர் வந்து vijayakanth அவர்கள் மட்டும்தான். இனிமேல் அதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. தமிழ்நாடு அரசுடைய சூழல் களமே மாறி இருக்கிறது, மக்களுடைய மனது மாறி இருக்கிறது. அந்த சூழல் இப்போ இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்னைக்கு அரசு மரியாதையோடு அடக்கம் செய்வதற்காக தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னால் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற, அன்பை பெற்ற, ரசிகர்களுடைய அன்பை பெற்ற, தமிழருடைய அன்பை பெற்ற, இன்னைக்கு அப்துல் கலாமுக்கு பிறகு vijayakanthுடைய மரணத்திற்கு ஒவ்வொரு தமிழர்களும் கண்ணீர் வடிக்கிறார்கள். எல்லோரும் vijayakanth இப்படி இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லி மனம் வருந்துறாங்க. இன்னொன்று சில பேர் வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு அந்த நாட்களை நகர்த்துவதற்கு அவர் வந்து இந்த மரணம் வந்து அவருக்கு நல்ல மரணமாக கூட இருந்திருக்கலாமோ அப்படின்னு பல சொல்றாங்க. இருந்தாலும் கூட அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு செய்ய வேண்டிய கடமை இருந்திருக்கிறது. ரெண்டு பேரும் திருமணம் செய்யலை. கட்சிக்கு வந்து நம்பிக்கை கொண்ட தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசணும்னு அவர் ஆசைப்பட்டாரு, அவங்களும் ஆசைப்பட்டாங்க. அந்த ஆசை நிறைவேறலை. இருந்தாலும் vijayakanth போட்ட அந்த நல்ல பணிகள், vijayakanth செய்த நல்ல குணங்கள், அவருடைய உதவிகள் அந்த குடும்பத்தை வழிநடத்தும், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். vijayakanth போட்டு வைத்திருக்கிற அரசியல் பயணம் அவர்கள் தொண்டர்களை நல்ல வழியில வழிநடத்தட்டும். கேப்டனாக, புரட்சி கலைஞராக பல்வேறு புரட்சிகர கருத்துக்களை பேசி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தனி முத்திரை பதித்துவிட்டு சென்றிருக்கிற கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுக்கு Saattai-யின் கண்ணீர் வணக்கம்.